பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு Trending samayalல நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, புது டிஷ்ஷாக ஒன்று செய்ய போகிறோம். என்ன தெரியுங்களா? சிக்கன் கபாப் செய்ய போகிறோங்க. அது வந்து நம்ம அந்த துவரம் பருப்பை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் அது செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை நேரத்தில் நல்லா சுட சுட நல்லா அது வடை மாதிரி தான் நம்ம தட்டி போட போகிறோம். அவ்வளோ செமையாக இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து எல்லா வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போது சண்டே டைம்லலாம் வீட்டில் எல்லாம் பசங்க இருக்கும்போது இதை நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். நம்ம சிக்கன் கபாப் செய்யறதுக்காக முதல்ல வந்து நான் ஒரு 150 கிராம்ஸ் தான் நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இது போதும் நம்ம. அதனால் இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு கப்பு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்புல தான் இது செய்யணும்னு. துவரம்பருப்பை வந்து நல்லா கழுவி ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் இப்போ கழுவி ஊற வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், கழுவி நான் ஊற வச்சு நல்லா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஹவர்ஸ் நல்லா ஊறி இருக்குது. எவ்வளோ ஊறணுமோ இது ஊறுதோ அந்த அளவு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த நம்ம கையில் பட்டவுடனே நல்லா இதை பாருங்கள், இதாவது பாருங்கள், வெட்டுது பாருங்கள், கையை கிள்ளுனோடனே. இப்போ வந்து இதை நம்ம வந்து நல்லா அரைச்சிடலாம். இப்போ நம்ம இப்போ பருப்பை அரைச்சிடலாங்க. ஊற வச்ச பருப்பை ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எவ்வளோ பிடிக்குதோ அதை அளவு போட்டு தண்ணியே ஊற்றாத அப்படியே நம்ம வந்து இதில் அரைச்சிடலாம். இப்போ பாருங்க, பருப்பு கூட இந்த சிக்கனையே போட்டு அரைச்சிடலாம். சிக்கனையே போட்டுடலாம். இதில் வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சது அப்படியே போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் போட்டுடலாம். அவ்வளோங்க. இதை போட்டு அப்படியே வந்து தண்ணி விடாமல் நான் அரைச்சிடலாம். நம்ம இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. இதை பாருங்க, நல்லா அரைஞ்சிருக்கு. நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைஞ்சிருக்கு. இதை பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். அவ்வளோதான். இதை வந்து இன்னொரு கிண்ணத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு வந்து தனி மிளகாத்தூள். ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்குங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து கறி லீவ்ஸு, தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லிங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து கையை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா பார்த்துக்குங்க. ரவை கூட கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற வேண்டாங்க. இப்போ அப்படின்னா சும்மா லைட்டாக வந்து வடை மாதிரி தட்டி கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெயில் தான் நம்ம போட போகிறோம். நிறைய எண்ணெய் ஊற்றி போட போகிறதில்ல. அதான் கபாபு. இப்போ நம்ம கபாப் வடை வந்து சிக்கன் இது தட்டி போட்டுடலாங்க. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை, நீங்களே பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு இப்படி மாவு எடுத்துங்க. அப்படியே வந்து கையில் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் தட்டிக்குங்க. ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. அப்படியே லைட்டாக போடுங்க.
இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. மெலிசாக போடுங்க. அப்படியே கையிலே தட்டி உங்களுக்கு அது அந்த உங்கள் வானலில் வந்து எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தட்டிக்குங்க. ஏன்னா திருப்பி போடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வேகுது. அப்படியே லைட்டாக அப்படியே திருப்பி விட்ருங்க. பாருங்கள், சூப்பராக பாருங்கள். எண்ணெய் அதிகமாகவே தேவையில்லைங்க இதுக்கு. அப்படியே சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றினாவே போதும். அப்படியே இப்போ எல்லாத்தையும் அப்படியே திருப்பி போட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் வெந்துட்டோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே வந்து ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், செம சூப்பராக நம்ம வந்து நம்ம கபாப் எடுத்துட்டோம், சிக்கன் கபாப் எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, லாஸ்ட்டு ஃபினிஷ்டு இது. இப்போ பாருங்க, நான் எதுக்கு உங்கள்கிட்ட நான் இப்போ காட்டுறேன்னா, இவ்வளோ நம்ம வந்து கபாப், நம்ம சிக்கன் கபாப் செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் எண்ணெயே குடிக்கல பாருங்க, நீங்களே பாருங்க. இதை பாருங்க, நம்ம செஞ்சுட்டோம், எடுத்துட்டோம். ஆனால் இதை பாருங்க, கடாயில் வானல்ல அப்படியே இருக்கு பாருங்க, எண்ணெய் பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க, எண்ணெயே குடிக்கல. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க, செம்ம சூப்பராக உங்கள் முன்னாடி இப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் நல்லா சுட சுட நல்லா வந்து சாஃப்டான ஒரு சிக்கன் கபாப் செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்குதுங்க. சாப்பிட்டு பார்க்க பார்க்க நீங்கள் சாப்பிட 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 அது ஆசையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சிக்கன் கலந்துருக்கிறனால, துவரம் பருப்பில் செஞ்சுருக்கறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்களும் இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்களேன் எவ்வளோ அருமையாக வந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி அது எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு, எப்படி வெந்திருக்குதுன்னு எல்லாத்தையும் இதை இப்போ நான் உங்கள் முன்னாடி நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து நான் ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அது எந்த அளவு பாருங்கள், நல்லா வெந்திருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக பாருங்கள், பார்க்கறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வெந்திருக்குது பாருங்கள், பார்க்க அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு பார்த்துட்டு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க என் நண்பர்களாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் இப்போ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா பக்கத்தில் ஒரு பெல்லு ஐக்கான் இருக்கும். அந்த பெல்லை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டெய்லி வரும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு புதுசாக நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.